வணக்கம். மீண்டும் ஒரு முறை RSS சங்க பரிவாரங்களுடைய முகத்திரையை கிழித்து அதிர்ச்சிகரமான ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறது BBC என்று சொல்லக்கூடிய நிறுவனம். உங்களுக்கு நன்றாக தெரியும், உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாதனுடைய ஆட்சி நடக்கிறது. எப்படி ஒரு ஆட்சி நடக்கக்கூடாது என்று மக்கள் விரும்புகிறார்களோ அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி உத்தரப்பிரதேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பது பெரும்பாலான மக்களுடைய கருத்து. அந்த விதத்தில் ஒரு கும்பமேளா ஒன்று சமீபத்தில் நடைபெற்றது உத்தரப்பிரதேசத்தில், இல்லையா? இதோ உலகமே திரும்பி பார்க்கிறது. பாடப்புத்தகத்தில் கும்பமேளா பற்றிய நிகழ்வு பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்றெல்லாம் கொண்டு வந்தார்கள். அந்த கும்பமேளாவில் கலந்து கொண்ட இந்து பக்தர்கள் 37 பேர் இறந்து போனார்கள். இறந்து போனார்கள் என்று சொல்வதை விட கொல்லப்பட்டார்கள் என்பதுதான் சரியாக இருக்க முடியும், இல்லையா? ஒரு 37 பேர் தான் செத்து போனாங்க அப்படின்னு யோகி ஒரு கணக்கு காட்டினார். ஆனால் அந்த கணக்கு என்பது பொய் என்பதை ஆதாரத்தோடு நிரூபித்திருக்கிறது BBC என்று சொல்லக்கூடிய நிறுவனம். அதாவது கும்பமேளாவில் கலந்து கொண்ட 11 இந்திய மாநிலங்களை சார்ந்த இந்து மதத்தை சார்ந்த பக்தர்கள் 82 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இறந்து போயிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் இதோ எங்களிடம் இருக்கிறது என்று புட்டு புட்டு வைத்திருக்கிறார்கள். கூடுதலாக 100க்கும் அதிகமான மக்கள் இறந்து போயிருக்கிறார்கள். ஆனால் 82 பேருக்கான ஆதாரம் பக்காவா எங்க கையில் இருக்கு, மற்றவர்களுக்கான ஆதாரத்தை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். யோகி ஆதித்யநாதனுடைய ஆட்சியில் நடந்த கும்பமேளா என்று சொல்லக்கூடிய நிகழ்வை பற்றி யோகியும் மோடியும் என்ன சொன்னார்கள்? 60 கோடி பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க, உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய நிகழ்வு அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனால் இறந்து போனவர்கள் எத்தனை பேர் என்று ராகுல் காந்தி கேட்டார். 60 கோடி பேர் கலந்துக்கிட்டான்னு சொல்ற, சரி, எத்தனை பேர் செத்தான், எத்தனை இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள், அதற்கான கணக்குகள் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு யோகிட்ட கேட்கும்போது யோகி பதில் சொல்லவில்லை, மோடி பதில் சொல்லவில்லை. இன்றைக்கு BBC சொல்லி இருக்கிறது, யோகி சொல்வது பொய், மோடி சொல்வது பொய், RSS காரர்கள் சொல்வது பொய், அங்கே 82 இந்து மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கும்பமேளாவில் நடந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம நிறைய பேசலாம். அதாவது காசில்லாத ஏழை எளிய வறுமையில் இருக்கக்கூடிய சாதாரண இந்து மக்களுக்கு எப்படிப்பட்ட சௌகரியங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன என்பது நமக்கு தெரியும். அதே நேரத்தில் அதானியும் அம்பானியும் இந்தியாவுடைய பெரும் பணக்காரர்களும் மோடிக்கும் ஒதுக்கப்பட்டிருந்த இடம் எதுவாக இருந்தது என்பது நமக்கு தெரியும், இல்லையா? அதாவது இன்னும் கூடுதலான விஷயம்ங்கிறது நம்ம கூடுதலாக ஒன்று பேச வேண்டியது இருக்குது. அதாவது இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள், அந்த பக்தர்களை குறிப்பாக பெண்கள், அவர்களுடைய புகைப்படங்கள், வீடியோக்கள் எடுத்து, குளிக்கிற வீடியோக்கள் எல்லாம் எடுத்து விற்று கொண்டிருந்தது ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி கூட வெளியானது, இல்லையா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீங்க இறந்து போன 37 பேருக்கு yogi adityanath தாலா 25 லட்சம் வீதம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டது என்று சொன்னார்கள், சில பேருக்கு பணமே கொடுக்கலன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த 25 லட்சம் ரூபாய் கொடுத்தவங்க மட்டும்தான் அதை ஒரு கணக்காக வச்சுக்கிட்டு இவ்வளோ பேர் தான் இறந்து போனார் அப்படின்னு யோகி வடை சுட்டிருக்கார். அதுலேயும் பாருங்க, இறந்து போனவர்களுக்கும் பாரபட்சம், இவங்களுக்கு 5 லட்சம்னா இவங்களுக்கு 25 லட்சம், இவங்களுக்கு பணமே இல்லை. எவ்வளவு என்ன மாதிரியான ஒரு ஆட்சி பாருங்க. யோகி மாதிரியான ஒரு துறவின்னு சொல்லி தான் ஆர்எஸ்எஸ்காரன் அறிமுகப்படுத்துகிறான். ஆர்எஸ்எஸ் அடிமை ஊடகங்கள் ஒரு துறவி வரார் அப்படின்னு எப்படி இருக்கு பாருங்க. அந்த மாநிலத்தினுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது, அந்த மாநிலத்தினுடைய நிர்வாகம் எப்படி இருக்கிறதுன்னு பாருங்க. இதுல கூடுதலான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, மோடியினுடைய ஆட்சியில இந்த மக்கள் தொடர்பான கணக்குகள் இருக்கு இல்லையா, இது எதுவுமே வெளிப்படைத்தன்மை இல்லை, எதையுமே சரியா சொல்றதில்லை. சமீபத்தில் குஜராத்தில் கோவிட் காலத்தில் இறந்து போன மக்களுடைய எண்ணிக்கை 5000ன்னு மோடி சொன்னார். ஆனால் 20 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊடகம் வந்து செய்தி வெளியிடுகிறது இல்லையா. 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கொரோனாவால் இறந்து போனார்கள். ஆனால் குஜராத்தில் சொல்லப்பட்ட கணக்கை விட பல மடங்கு அதிகமான மக்கள் இறந்து போயிருக்கிறார்கள் என்கிற தகவல் பின்னாளில் வந்தது. மோடி மறைத்தார் அதை, இல்லையா? ஆர்எஸ்எஸ் அதை மறைத்தது. இதெல்லாம் நடந்தது நமக்கு அப்படிங்கிறது தெரியும். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கு இந்தியாவில் எத்தனை பேர் பட்டினியில் இருக்கிறான் அப்படிங்கிற கணக்கு மோடிட்டு இருந்து வாங்க முடியுமா நீங்கள்? இந்தியாவில் எத்தனை பேருக்கு வேலை இல்லை அப்படிங்கிற கணக்கை மோடிட்டு இருந்து வாங்க முடியுமா? இந்தியாவில் மோடி ஆட்சியில் பெண்களுடைய நிலைமை, பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கு எதிரான அநீதிகள், இது தொடர்பான கணக்குகள் கேட்டால் கிடைக்குமா? கிடைக்காது. அப்படி துணிச்சலாக யாராவது போய் கேட்டால் அவன் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்படும், அல்லது அவன் வேட்டையாடப்படுவான். 2019 நடந்த ஒரு விஷயத்தை சொல்றேன். 2019 இதே மாதிரி ஒரு அறிக்கை ஒன்று தயாராகுது. இந்திய வரலாற்றிலேயே, சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே இந்த அளவிற்கு இளைஞர்கள் வேலைவாய்ப்பின்மையை சந்தித்த ஒரு நிகழ்வு இதுக்கு முன்னாடி வரலாற்றில் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் இளைஞர்கள் வந்து வேலைவாய்ப்பின்மையை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்கிற ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட தயாராக இருக்கும்போது மோடி அதை தவிர்த்தார். என்ன காரணம்? எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வர்றதுனால மோடி அதை தவிர்த்தார். இது நடந்தது. இப்போ கும்பமேளாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கும்பமேளாவில் போதிய வசதிகள் செஞ்சு கொடுக்கல இல்லையா? அங்கே எத்தனை விபத்துக்கள் நடந்தது தெரியும். ஏசி கோச்சுங்க, ஏசி கம்பார்ட்மெண்ட் உள்ள உடச்சி என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். போதிய கழிப்பறை வசதியை கூட செய்து கொடுக்கல. அங்கே போன இந்து பக்தர்களுக்கு போதிய கழிப்பறை வசதிகளை கூட யோகி செய்து கொடுக்கவில்லை என்பது ஆதாரபூர்வமாக வெளியான விஷயம். அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்க பாருங்களேன், இன்றைக்கு மோடி ஆகட்டும் யோகி ஆகட்டும் இவர்களுடைய ஆட்சியும் இவர்களுடைய நிர்வாகத்தின் கீழும் மக்கள் எந்த அளவிற்கு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த குரூப்பு தான் தமிழ்நாட்டில் வந்துக்கிட்டு 2026 ஆட்சிக்கு வருவாங்களா? தமிழ் மக்களுக்கு எப்படி என்ன யோசிப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கேரளாவில் போயிட்டு நாங்கள் அடுத்த ஆட்சிக்கு வருவோம்லாம் சொன்னால் அந்த மக்கள் எப்படி பார்ப்பாங்க? ஒன்று, நீ இருக்கக்கூடிய, நீ ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் இல்லை உன்னுடைய நிர்வாகத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய துறையில் ஏதாவது ஒரு சிறு முன்னேற்றத்தை இந்த 11 வருஷத்தில் நீ காட்டிட்டா நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் அதை எதுவும் செய்யறதில்லை, எதையும் செய்யாமல் மற்ற மாநிலங்களில் வந்து வடை சுட்டுட்டு போகிறது.
அதனால தான் தெளிவாக சொல்கிறார்கள் விஷயம் தெரிந்தவர்கள். ஒவ்வொரு முறையும் பாஜக தலைவர்கள் இந்த தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலங்களுக்கு வந்துட்டு போனாலே 10 லட்சம் வாக்குகள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் அடிக்கடி வாங்கன்னு சொல்கிறதுக்கான காரணமே இதுதான். ஏன்னா நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் என்ன லட்சணம் என்பது இந்திய மக்களுக்கு நன்றாக தெரியும் இல்லையா? யோகியெல்லாம் எதற்கு இவ்வளோ பெரிய பொய்களை கட்டமைக்கிறார்? அது நமக்கு தெரியும். இதெல்லாம் அவங்களுக்கு ஹிட்லர் கற்றுக் கொடுத்தது. சொல்லும்போது பொய்களையாக சொல்லணும், பொய்களின் மீது ஆட்சி அமைக்கணும், பொய்களின் மீது கட்டமைக்கணும். பொய்கள் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு வாழ்நாள், நமக்கு ஆயுள், கட்சிக்கு ஆயுள் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள், இவர்கள் நமக்கு எதிரானவர்கள், இவர்களுடைய ஆட்சி என்பது நமக்கு எதிரானது என்பது அவர்கள் நன்கு புரிந்திருக்கிறார்கள். அதுலேயும் உத்தரப்பிரதேசத்தில் நன்றாக புரிந்திருக்கு. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கங்கையின் பக்கத்திலெல்லாம் எரியூட்டப்பட்ட மக்களுடைய பிணங்கள், அதெல்லாம் நமக்கு தெரியும். எத்தனை பிணங்கள் மிதந்து கொண்டிருந்தன என்பதெல்லாம், இது தொடர்பாக செய்தி வெளியிட்ட நபரின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதெல்லாம் நமக்கு தெரியும். அதெல்லாம் நம்ம மறந்துட மாட்டோம். மொத்தத்தில் பாஜகனே மக்களுக்கு எதிரான கட்சியாகத்தான் இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.